எழுதிக்கோ, எழுதிக்கோ. அறநெறிச்சாரம்
அறநெறி
5ம் வகுப்பு தமிழ்.
தமிழ்.
சொல்லு. தூயவாய் சொல்லாடல்.
தூயவாய்.
தூ ய வா இ இச் தூயவாய் சொல்லாடல். சோ இல் லா ட இல் தூயவாய் சொல்லாடல். வன்மையும் துன்பங்கள். வா இன் my யூயும் வன்மையும் துன்பங்கள். தூ இன் ப இங் கயில் தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள். ஆய பொழுதாற்றும். ஆய ஆய போ ழு தா இச் சுயும் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும். ஆ இச் ச லுயும் ஆற்றலும். டேஷ் காய் விடத்து காய் வி ட இட்டு காய் விடத்து காய் விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா. வே இற்றுமை வேற்றுமை கொண்டு கோ இண்டு கொண்டு ஆடா வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் மே இ இம் my யூயும் வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் இ இம் மு இன் ஜூயும் இம்மூன்றும் எழுது. சாற்றுங்கால் சாலத்தலை. சாற்றுங்கால் சா சா இட் சு இங்காயில் சாற்றுங்கால் சாலத்தலை. சா ல இட் சால த லை சாலத்தலை. சாற்றுங்கால் சால தலை தள்ளி எழுதணும் 3 லைனு. தா லை சாற்றுங்கால் சாலத்தலை. எழுதினவர் முனைப்பாடியார். மு நை இப் முனை பா டி யா இர் முனைப்பாடியார்.
தூயவாய் சொல்லாடல், தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை முனைப்பாடியார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, குற்றம் ஏற்படாமல் பேசுதல், துன்பங்கள் உண்டான போதும் மனம் தளராமல் இருத்தல், தம்மை வெறுப்போரிடத்தும் வேற்றுமை பாராட்டாத உண்மை நிலை ஆகிய இம்மூன்றும். குற்றம் ஏற்படாமல் பேசுதல், குற்றம் ஏற்படாமல் பேசுதல், துன்பங்கள் உண்டான போதும் மனம் தளராமல் இருத்தல், தம்மை வெறுப்பவரிடத்தும் வேற்றுமை பாராட்டாத உண்மை நிலை, உண்மை நிலை
உண்மை நிலை ஆகிய
ஆகிய இவை மூன்றும் மிக உயர்ந்த பண்புகளாகும். தூயவாய் சொல்லாடல், வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை முனைப்பாடியார்.
தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்களும் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் ஆய்விடத்து வேற்றுமை கொண்டாட மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை முனைப்பாடியார்.
எழுது.
புக்கு தான்.
தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள், தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள், தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து, ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆடா மெய்மையும்
தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய ஆற்றலும் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் வேற்றையை கொண்டாட மெய்மையும் இம்மூன்றும் சாற்றுங்கால்
இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை, சாற்றுங்கால் சாலத்தலை முனைப்பாடியார்.
சாற்றுங்கால் முளைப்பாண்டியார். கூப்பிட்றாங்க, தெரிஞ்சுக்கோங்க என்னன்னு.